கையெல்லாம் நீட்டி பேசுறது
Welcome to Prakash Leena Vlogs. இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் நைனோட டே ஒன். நேத்து எபிசோட்ல நம்ம விஜய் அண்ணன் வந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தையும் நெருப்பு இல்லைன்னா தண்ணி எடுக்க சொல்லியிருந்தாங்க. அதுல நெருப்பு எடுத்தவங்களுக்கு சாதாரணமும் தண்ணி எடுத்தவங்களுக்கு டீலக்ஸ் ரூமும் கொடுத்திருந்தாங்க. அதுல டீலக்ஸ் ரூம்ல இருக்கவங்களுக்கு எக்ஸ்ட்ரா சலுகை வேற இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு.
என்ன இது?
எல்லாரும் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ரூம்ல போயிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. நம்ம வாட்டர்மெலன் அண்ணன் வரவங்க போறவங்க எல்லாத்தையும் நான் டாக்டர் நான் டாக்டர் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிட்டே இருந்தார்.
டாக்டர் மொக்கச்சாமி. ஹலோ.
இதை பார்த்து காண்டாவனா நம்ம பிரவீன், நீ டாக்டர்லாம் இல்ல, நீ பிசியோதெரபிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
பிசியோதெரபிஸ்ட் வேற, டாக்டர் வேற.
அதுக்கு நம்ம திவாகர் அண்ணன், இப்ப கவர்மெண்ட்ல புதுசா ரூல்ஸ்லாம் வந்துச்சு தெரியுமா, நாங்களும் டாக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
இத உனக்கு சத்தியம் பண்ணி வேற சொல்லுமாயா?
உடனே நம்ம பார்வதி பிசியோதெரபிஸ்டுக்கு டாக்டர்னு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நம்ம கெமி ஆமா வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க.
வந்துருச்சு தானே.
நம்மளதான் எல்லாரும் சேர்ந்து டாக்டர்னு ஒத்துக்கிட்டாங்களே, கம்முன்னு போக வேண்டியதுதானே. அதை விட்டுட்டு டாக்டர்னா டீச்சர் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு லெக்சர் எடுக்க ஆரம்பிச்சாரு. இதுல காண்டான பார்வதி கெமியை கொத்தோட நம்ம அண்ணனும் கெமிக்கு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. டாக்டரோட டேர்ம்ஸ்லாம் உங்களுக்கு புரியாது அப்படின்னு கெமி கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. இதுல டென்ஷனான கெமி, நாங்களும் படிச்சவங்க தான், எங்களுக்கு எப்படி நீங்க புரியாதுன்னு சொல்லலாம், தெரியாதுன்னா நாங்க தெரிஞ்சுப்போம், புரியாதுன்னா நாங்க புரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லி சண்டையே ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. காலங்காத்தாலே நம்ம டைரக்டர் துஷாரு, விக்ரம், நந்தினி இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இந்த உலகத்திலே ஆண் பெண் காதல் இந்த மூணு மட்டும்தான் ரொம்ப முக்கியமானது, இதுல இந்த பெண்களுக்கு பேராசையும் பொறாமையும் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
பெண்கள் கிட்ட ரெண்டு கொடுத்துட்டாரு. ஒன்னு ஜெலஸ், இன்னொன்னு பேராசை.
இதை கேட்ட நம்ம நந்தினி உடனே பொங்கி எழுந்து, அது எப்படி நீங்க பெண்களை மட்டும் பொறாம பேராசை படிச்சவங்கன்னு சொல்லலாம், ஆண்களுக்கும் தான் பொறாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே உஷாரா நம்ம டைரக்டரு, பெண்கள் தான் இந்த உலகத்துல இயக்கும் சக்தி, அவங்க தான் பூஸ்ட் பண்றது எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா முடிச்சு விட்டாரு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
முதல்ல டாக்டரை வச்சு வந்த சண்டையை பார்த்தோம், அடுத்ததா பெண்களை வச்சு வந்த சண்டையை பார்த்தோம், இப்ப கொரட்டையை வச்சு வந்த சண்டையை பார்க்க போறோம்.
ஆஹா.
நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாரு நைட்டு தூங்கும் போது கொரட்டை விட்டுருக்காரு. இதை பக்கத்துல பெட்டை ஷேர் பண்ணிட்டு இருந்த நம்ம பிரவீன் அண்ணன் அங்க திரும்பி படுங்க இங்க திரும்பி படுங்க கொரட்டை சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே டென்ஷன் ஆன நம்ம திவாகர் அண்ணன், நானாவது டீசெண்டா நைட்டே எனக்கு கொரட்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தூங்கிட்டு இருந்தேன், ஆனா நீ சொல்லாம நைட்டு ஃபுல்லா கொரட்டை விட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி சண்டைய ஆரம்பிச்சு
ஆனாலும் சொன்னேன் எனக்கு கொரட்டை வரும் பான்ட்டு தூங்கிட்டு இருக்கப்ப
விட்டாங்க. இப்படியே பிரவீனும் நம்ம திவாகரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இப்படியே வாக்குவாதம் ஆயிட்டு இருக்கும்போது நீ கை நீட்டி பேசாத, கையை கீழே போட்டு பேசு அப்படின்னு சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. குறுக்க வந்த நம்ம கம்மி அண்ணன் நீங்க தானே ஃபர்ஸ்ட் கொரட்டை விட்டீங்க அப்படின்னு சொல்ல டென்ஷனான நம்ம அண்ணன் நைட்டு நடந்த டாக்டர் சண்டையை மறுபடியும் உள்ள இழுத்து விட்டாரு. இப்படியே எல்லாரும் சுத்தி அவரை ரவுண்டு கட்டினாலும் அண்ணன் ஒன் மேன் ஆர்மி மாதிரி கேப்பே விடாம எல்லாத்தையும் ஆர்கியூ பண்ணிட்டு
எல்லாரும் இங்க புத்திசாலின்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணு.
இருந்தாரு. அடுத்ததா இந்த சீசனோட ஃபர்ஸ்ட் டாஸ்க் வந்துச்சு. வீட்டுக்குள்ள எங்கேயுமே தண்ணி வராது. தண்ணி வேணும்னா பிக் பாஸ் வெளியே ஒரு லைட் வச்சிருப்பாரு. அந்த லைட் எரியும் போது பத்து செகண்டுக்குள்ள ட்ரம்மை தள்ளிட்டு போய் பக்கத்துல வைக்கணும். வச்சா தண்ணி பிடிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா தண்ணி வராது.
அதுக்காக டீலக்ஸ் டீம்ல இருந்து கம்ருதீனை வாட்டர் சூப்பர்வைசராகவும் நான் டீலக்ஸ் டீம்ல இருந்து நம்ம சபரீஸை அசிஸ்டண்டாகவும் செலக்ட் பண்ணியிருந்தாங்க.
நீங்க தான் வீட்டோட வாட்டர் சூப்பர்வைசர்.
அதே மாதிரியே கரெக்டாக லைட்டு எரிஞ்சது. நம்ம பசங்க கரெக்டாக ட்ரம்மை தள்ளிட்டு போய் உள்ள வச்சு தண்ணியை பிடிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவில் நம்ம வாட்டர் மெலன் ஸ்டாரோட அலப்பற தாங்க முடியல. எல்லாரும் கலாய்க்கிறாங்கன்னு கூட தெரியாம பெர்ஃபார்மன்ஸ் பண்றேன்னு நினைச்சிட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம பிரவீனுக்கும் வாட்டர்மெலன் ஸ்டாருக்கும் ஆரம்பத்துல இருந்தே நான் சிங்காவே போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல ஒரு பெரிய சண்டை எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
Thank you.
அடுத்ததா இந்த சீசனோட ஃபர்ஸ்ட் நாமினேஷன் ப்ராசஸ் வந்துச்சு. இதுல டீலக்ஸ் டீம்ல இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் தான் நாமினேட் செய்யப்படுவார்கள். அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் யாருன்றதை அவங்க டீம்ல தான் டிசைட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ட்விஸ்டையும் வச்சாரு.
சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து ஐம்பது சதவீத நபர்கள் நாமினேஷனுக்குள்ள போவாங்க.
அதுக்கப்புறம் நம்ம டீலக்ஸ் டீம்ல இருந்து எல்லாரும் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கான அவங்கவுங்க பாயிண்ட்ஸை எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அப்ப நம்ம டைரக்டர் இந்த வீட்டில் இளைஞர்களுக்கு நான் வழி விடுறேன், அதனால நான் வெளியே போக தயாரா இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் கமருதீன் இந்த மக்கள் முடிவு பண்ணி வீட்டில் இருக்க வச்சா இருக்கட்டும், நானும் நாமினேஷன் ப்ராசஸ்க்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்க ஏன் இந்த வீட்டில் இருக்கணுன்றதுக்காக பாயிண்ட்ஸே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதை கேட்ட அரோரா உங்க எல்லார் கதையும் கேட்கும்போது நான் நாமினேட் ஆக தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஃபைனலா எல்லாரும் சேர்ந்து டிசைட் பண்ணி சுபிக்ஷா, ரம்யா ஜோ, துஷார் இவங்க மூணு பேரையும் நாமினேஷன் ஃப்ரீ சோனுக்கு அனுப்பிட்டாங்க. அடுத்ததா எல்லாரும் கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு நாமினேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுல கலையரசனுக்கு பன்னெண்டு ஓட்டும், திவாகருக்கு ஏழு ஓட்டும், ஆதிரை, விகானா, பிரவீன் ராஜ், பிரவீன் காந்தி இவங்க எல்லாமே நாமினேட் ஆயிருந்தாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு நிறைய சூப்பர் பவர்ஸ் கொடுத்திருந்தாரு நம்ம பிக் பாஸ். என்னென்ன பவர்ஸ்னா, அவங்க எவ்வளவு நேரம் வேணாலும் தூங்கிக்கலாம். காலைல அவங்க எந்திரிக்கிற டைம் தான் பாட்டு போடுவாங்க. அவங்க எந்திரிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் நார்மல் டீம்ல இருக்கவங்க சமைக்க முடியும், ஃப்ரிட்ஜ் கூட ஆக்சஸ் பண்ண முடியும். அதே மாதிரி சூப்பர் டீலக்ஸ் டீம்ல இருக்கவங்க என்ன கேட்டாலும் அதை வந்து இவங்க செஞ்சு தரணும். இந்த மாதிரி நிறைய சூப்பர் பவர்ஸை சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு கொடுத்திருந்தாரு.
சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் என்ன கேக்குறாங்க தான் சமைக்கணும்.
அதுக்கப்புறம் ஒரு நாள் கூத்து அப்படின்னு ஒரு டாஸ்க் வந்துச்சு. அந்த டாஸ்க் என்னன்னா, இவங்கெல்லாம் இன்னைக்கு ஒரு நாளோட அவங்க ஸ்டஃப் எல்லாம் முடிஞ்சுது, அதுக்கப்புறம் இவங்க காலி அப்படின்னு யார் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த ஸ்டிக்கரை ஒட்டுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. மேக்சிமம் ஒருத்தருக்கு மூணு ஸ்டிக்கர் தான் ஒட்ட முடியும். இதுல நம்ம திவாகர், துஷார், பிரவீன் காந்தி, ரம்யா ஜோ இவங்களுக்குலாம் நிறைய ஸ்டிக்கர் வந்துருந்துச்சு. மற்ற எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டிக்கர் வந்துருந்துச்சு. இதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது. நாளைக்கு மீட் பண்ணலாம். Bye bye.
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க. வர்றேங்க.